Thamilarin Arasiyal Kural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மருத்துவத்துறை மீது மக்களுக்கு இருக்கின்ற தவறான புரிதல் தொடர்பாகவும் சுகாதார சேவை மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் வகையிலும் அரச மருத்துவத்துறை சேவையை எமது மக்கள் தொடர்ந்தும் பயன்படுத்த வேண்டும் என்ற உயர்வான எண்ணத்தோடு இவ்காணொலி உருவாக்கப்படுகின்றது. சுகாதார சேவை மீது ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு சாவகச்சேரி மருத்துவமனை மருத்துவமனையில் இடம்பெற்ற மக்கள் எழுச்சியும் மக்கள் புரட்சியினாலும் ஏற்பட்ட மாற்றங்கள் தொடர்பாகவும் சாவகச்சேரி வைத்தியசாலையில் ஏற்பட்ட மக்கள் எழுச்சியின் பின்னணியில் அதன் விளைவுகள் தொடர்பாகவும் அந்த பின்னணியின் சூட்சுமத்தில் தங்கியிருந்த அரசியல் சக்திகள் தொடர்பாகவும் இவ்காணொலியில் விவரிக்கின்றோம். இந்த காணொலியில் காணொலியில் எம்முடன் இணைந்து கொள்பவர் டாக்டர் வே.நாகநாதன். சாவகச்சேரி மருத்துவமனையில் பல்வேறு அசம்பாவிதங்கள் நடைபெற்ற போது அப்போது மருத்துவமனையில் பணியாற்றியவரும் தற்போதும் மீண்டும் மருத்துவமனையில் பணியாற்றி கொண்டிருப்பவருமாகிய டாக்டர் வே.நாகநாதன் அவர்களுடனான ஒரு கருத்து பகிர்வாக இது அமைகின்றது. இவ்காணொலியில் டாக்டர் வே.நாகநாதன் அவர்கள் திடுக்கிடும் சில அதிரடியான தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். அவருடைய கருத்துக்களுடன் இன்றைய காணொலியை தரிசிப்போமாக.
Thamilarin Arasiyal Kural, தமிழரின் அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கும் அரசியல் அரங்கு, தமிழரின் உரிமை குரலாய் ஜனநாயக வழியில் அரசியல் ஆய்வுக்களம், தமிழரின் அரசியல் குரலாய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ் சசிகரன்.
டாக்டர் வே.நாகநாதன் அவர்களே, இந்த சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் நடைபெற்ற மக்கள் எழுச்சி போராட்டங்களின் பின்னணியில் இதனால் எவ்வாறான நன்மைகள் ஏற்பட்டிருக்கின்றது, இந்த போராட்டத்தின் பின்னணியில் எவ்வாறான அரசியல் சக்திகள் இதில் தலையிட்டிருக்கின்றன, இது சம்பந்தமாக உங்களின் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த சாவகச்சேரி போராட்டம் வந்து அதாவது ஒரு மக்களுக்கான மிக பெரிய ஒரு இதை உருவாக்கியிருக்கு. அது வந்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு நகர்வாகவும் இதில் ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர வெற்றி ஒன்று கிடைச்சிருக்கிறது. இப்போ இந்த விடயத்தை எல்லாரும் வெளியில எடுத்து வெளியில இருந்து பார்க்கிறவர்களுக்கு வந்து இந்த ராஜதந்திர வெற்றி என்னென்று விளங்க இல்லை. ஆனால் ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர வெற்றி ஒன்று உருவாகி இருக்குது. அதாவது இப்போ ஒரு காலத்துக்கு முன்பு தேசத்தின் குரல் வந்து மிகப்பெரிய ஒரு அவரும் ஒரு ராஜதந்திரத்துக்கு ஈடுணையாக எதிர்பார்த்த ஒருவர் தான். நரி என்று தன்னை குறிப்பிடப்பட்ட ஒரு நபர் இருக்குது. சரியா? இந்த இடத்துல ஒரு நரி தந்திரத்துக்கு ஆஹ் ஊடாக, அந்த நரித்தந்திரத்துக்கு ஊடாக ஒரு ஏவுக ஏவப்பட்ட ஒரு அம்பு என்ற, அதாவது யாழ்ப்பாணத்தின் ஒரு பிரபல வைத்தியசாலை பணிப்பாளர் சொல்லியிருக்கிறார், இவர் ஒரு அம்பு என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அது அம்பு அல்ல, அது ஒரு ஏவுகணை. அந்த ஏவுகணை வந்து கணக்கு இடங்கள்ல காந்தத்துக்கூடாக திருப்பப்பட்டிருக்கிறது. இதுதான் நடந்திருக்கு. இப்ப இது வந்து இந்த ஏவுகணை வந்து என்ன மாதிரி என்றது இல்லாம இப்ப இந்த இடத்துல எங்களுடைய தமிழ் தேசிய இப்போ இப்படியும் அந்த ஏவுகணை வந்து எல்லா மின்காந்தத்துக்களாலையும் புகைக்க அந்த மின்காந்தம் இழுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இப்போ இந்த ஏவுகணை வந்து மின்காந்தத்துக்களால் இழுபடுது. அதாவது இப்ப ஆரம்பத்தில் இந்த போராட்டத்தை மையப்படுத்தி ஒரு மருத்துவர் உருவாக்கப்பட்டார். அந்த மருத்துவர் ஒரு குறிப்பிட்ட ராஜதந்திர பின்னணியுடைய ஒரு இலங்கை அரசின் மிகப்பெரிய ஒரு ராஜதந்திர பின்னணியில் இருந்தவர் தான் அதை உருவாக்கின அப்படி கொண்டு வந்தவையல். அப்ப ஏவுகணை வந்து தமிழ் தேசியத்தின் பக்கமும் தமிழ் இனத்தின் ஒரு விடுதலை பக்கமாகவும் திசை திருப்பப்படுகிறது. அந்த இடத்துல அவர் வந்து தமிழ் தேசியத்தின் பக்கத்தில் மாறியிருக்க அது மிகப்பெரிய அளவில் ஒரு இனத்துக்கான முகவரி, தமிழ் இனத்தின் மிகப்பெரிய ஒரு முகவரி ஒன்றை கொடுக்கப்படுது. மிகப்பெரிய முகவரி ஒன்றை கொடுக்கின்ற இடத்தில் பின்னணியில் இருப்பவர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. இப்போ இந்த இடத்துல மிகப்பெரிய அளவில் அவர்கள் யோசிச்சுத்தான் செய்திருக்கிறார்கள், செய்வார்கள், செய்து கொண்டும் இருப்பார்கள் என்றது ஒரு விடயம் நான் சொல்லத்தான் வேண்டியிருக்கிறது. சரியா? இப்போ இதுக்கங்கால இந்த இட இது ஒரு விஷயம் போய்கொண்டிருக்க அங்கால எங்களுக்கு முரணாக ஓடிக்கொண்டிருந்த தமிழ் தேசியத்தை உடைப்பதற்கு வந்தவர்கள் கூட உடைந்து போகின்றார்கள். இப்போ இந்த அரசியல்ல வந்து கடைசியில எங்களுடைய தமிழ் தேசியத்தை உடைத்தவர்கள் கூட உடைந்து விட்டார்கள். அதே நேரம் இப்படியான ஒரு நகர்வை ஏவியவர்கள் கூட சிதைந்து விட்டார்கள். அப்படியே இருக்க தெற்கின்ற அரசியல் வந்து ஒரு வித்தியாசமான பரிமாணத்தோட வருகிறது. இந்த இடத்துல இந்த ஏவுகணை வந்து எந்த காந்தப்புலத்தாலும் ஈர்க்கப்படக்கூடியது. அதே நேரம் வெல்லுகின்ற குதிரைக்கு பந்தயம் கட்டுற இயல்பு தான் இந்த ஏவுகணைக்கு இருக்குது. அப்போ இந்த விடயம்தான் நாங்கள் போய்கொண்டிருக்குது. இப்ப இந்த இடத்துல எங்களுக்கு எங்களுடைய பக்கத்தில் இருந்த அரசியல்வாதிகள், அதாவது தமிழ் தேசியத்தின் பக்கத்தில் இருந்த அரசியல்வாதிகளில் பலர் உடைய தவறான பக்கங்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டு பலர் இந்த இடத்தில் களை எடுக்கப்பட்டு விட்டார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை. அதே நேரம் எங்களுடைய தமிழ் தேசியத்தை சிதைத்தவர்கள் கூட களை எடுக்கப்பட்டு விட்டார்கள். இப்பொழுது தமிழ் தேசியத்தில் மிஞ்சி இருப்பவர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை.
டாக்டர் நாகநாதன் அவர்களின் கருத்துப்படி பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களினால் ஏவப்பட்ட ஒரு ஏவுகணை என்று குறிப்பிடுகின்றார். தமிழ் மக்கள் மீது சுயேட்சையாக களமிறங்கிய அர்ச்சுனா ரணிலால் ஏவப்பட்ட ஒரு ஏவுகணை என்று குறிப்பிடுகின்றார். இதில் எவ்வளவு தூரம் உண்மை இருக்கின்றது, சரி இருக்கின்றது, பிழை இருக்கின்றது என்று நான் ஆராய்வதற்கு அப்பால் டாக்டர் வே நாகநாதனின் கருத்துக்கள் பற்றி நாங்கள் ஒரு கணம் சிந்திக்க வேண்டியவர்களாகவே இருக்கின்றோம். ஏனென்றால் காலத்துக்கு காலம் சுயேட்சை குழுக்களை தென்னிலங்கையில் இருக்கின்ற அரசியல் தலைவர்கள் ஏவிவிட்டது வரலாறாகவே இருக்கின்றது. தமிழ் தேசியத்தை சிதைப்பதற்காக சுமந்திரனுக்கும் ரணிலுக்கும் ஏற்பட்ட இடைவெளியிலிருந்து உருவானவராக டாக்டர் அர்ச்சுனா இருக்கின்றாரா என்ற கேள்வியும் இங்கு எழுகின்றது. தமிழ் தேசியத்தை சிதைப்பதற்காக ரணில் விக்ரமசிங்க அவர்களால் ஏவப்பட்ட ஏவுகணையாக அர்ச்சுனா அவர்கள் இருக்கின்றார் என்பதை டாக்டர் வே நாகநாதன் அவர்கள் பதிவு செய்கின்றார். அரச மருத்துவமனைகள் மீதும் அரச மருத்துவர்கள் மீதும் மக்களுக்கு தற்பொழுது நம்பிக்கை இழந்து வருகின்றது. கடந்த காலங்களில் மருத்துவத்துறையில் ஏற்பட்ட தவறுகள் காரணமாக பல்வேறு போராட்டங்களை எமது மக்கள் முன்னெடுத்து வந்திருக்கின்றார்கள். அந்தந்த காலப்பகுதியில் அப்போது நடந்த போராட்டங்கள் எல்லாம் விசாரணைகள் தீர்வுகள் பெற்றுத் தருவதாக கூறி அவை முடிவுக்கு வந்தன. ஆனால் இதுவரை நாளும் நடைபெற்ற பல போராட்டங்களுக்கான விசாரணைகள் பல நடைபெற்றிருக்கின்றன. எந்த விசாரணைகளிலும் யாரும் குற்றவாளிகளாக இனங்காணப்படவில்லை, குற்றம் செய்தவர்கள் தண்டிக்கப்படவில்லை, குற்றம் செய்தவர்கள் பணி நீக்கம் செய்யப்படவில்லை. அது தொடர்பான செய்திகளை எங்களால் ஊடகங்களில் காண முடியவில்லை. ஆகவே குற்றம் செய்தவர்கள் தப்பித்து விட்டார்களா, இல்லையில் இனியும் அவர்கள் தொடர்ந்து குற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என்பது பற்றிய உங்களுடைய விளக்கத்தை நீங்கள் தெரிவியுங்கள் பார்க்கலாம்.
மருத்துவத்துறையில் வந்து நிறைய விடயங்கள், அதாவது ஒரு காலத்தில் முதலாவது முதல்ல நாங்கள் நிறைய பார்த்துருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இந்த இப்படியான போராட்டங்கள் உருவாகி இருக்குது. தாய் மரணங்கள் வெட்டி வைத்துக் கொண்டு ஒரு போராட்டம் உருவாகிருக்கிறது. அதில் உதயஸ்ரீ என்று ஒரு திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆரம்பத்தில் போராட்டத்தை உருவாக்கியிருக்கிறார். அதுக்கு பிறகு இன்னும் இன்னும் எத்தனையோ பேர் உருவாக்கி கொண்டு வந்தாலும் அந்த விடயங்களை தொடர்ந்து நகர்த்த முடியாத ஒரு இதுக்கு போயிருக்குது. அதாவது இன்னொரு க இந்த கண்ணாடி விஷயம், அதாவது கண் பார்வை தொடர்பான விடயத்தில் ஒரு கண்ணாடி க கம்பெனியின் விடயத்திலேயும் ஒரு போராட்டம் உருவாகி அதுவும் அதுக்கு அங்கால தாண்டி கொண்டு போக இயலாத அளவுக்கு முடக்கப்படுகிறது. இப்படியான இடத்துல இந்த போராட்டத்தை எப்படி கொண்டு போவது என்பதற்கான ஒரு விடயத்தில் இதற்குள் நிறைய அரசு சார்பு இயந்திரங்கள் தான் இயக்கப்பட்டு கொண்டு வந்தன. அதனால் இந்த போராட்டம் நல்லா இயங்கக்கூடிய ஒரு அளவுக்கு கொண்டு போனது. அது ஒரு விடயம். அதே நேரம் எங்களுக்கு இந்த மருத்துவத்துறையை கிளியர் ஆக்குறதுக்கு இப்படியான ஒரு சம்பவங்கள் தான் தேவை. ஆயிரம் நாங்கள் அரசியல் பேச்சுக்களை நகர்த்தினால் கூட அதற்கு பெருமதி இல்லை. ஒரு சம்பவத்திற்கு இருக்கிற பெருமதி, ஒரு கன்னிமணிக்கு இருக்கிற பெருமதி தான் கூட என்பதுதான் உண்மை. அப்புறம் இந்த விடயம் மிகப்பெரிய ஒரு வெடிப்பாக வருகின்றது. இந்த வெடிப்பு தான் எங்களுக்கு மருத்துவத்துறையை ஒரு இந்த வித்தியாசமான ஒரு இதுக்குள்ள கொண்டு வந்திருக்குது. இப்போ இனி வரும் காலத்தில் நல்ல மருத்துவர்கள், அதாவது சேவை நோக்குடனும் மற்றது எங்களுடைய இனத்துக்கான பற்று உறுதியுடையவர்களாகவும் அநேகர் ஒரு இதாக வரக்கூடியதாக இருக்குது. அப்படி ஒரு நிலைமை வரைக்க எல்லா மருத்துவர்களும் அந்த இப்போ நாங்கள் வந்து இந்த இடத்துல பற்றுறுதி இல்லாதவர்கள் என்று இல்லை. தொண்ணூற்றி ஐந்து எங்களோட காலத்துக்கு முன்பு நாங்கள் மிகவும் பற்றுறுதியானவர்களாகத்தான் இருந்திருக்கிறோம். அப்படியான நிலை திருப்பவும் எங்களுக்கு அந்த பற்றுறுதியை நாங்கள் மீண்டும் இதாக்குறதுக்கான ஒரு நல்ல ஒரு களத்தை உருவாக்கி இருக்குது. ஆகவே மருத்துவத்துறையில வந்து நாங்கள் எவ்வளவோ வசதி இல்லாத இடத்திலேயும் நாங்கள் எவ்வளவோ உயிர்களை காப்பாற்றி இருக்கிறோம். இப்படியான ஒரு இதை நாங்கள் மீட்டுக் கொள்வோம். அதே வேளை இப்போ சாவகச்சேரி வந்து சர்வதேசத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு போக்கல் பாயிண்டாக மாறி இருக்குது. இப்போ சாவகச்சேரி மருத்துவமனையின் இதை வந்து வித்தியாசமாக இதை ஒரு இப்போ ஒரு குறுகிய காலத்துக்குள் அது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கொண்டு உருவாக்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த போராட்டத்தின் நோக்கத்தை விட இந்த போராட்டத்தின் அடுத்த நோக்கமாக இந்த சாவகச்சேரி மருத்துவமனையின் டெவலப்மெண்ட் வந்து முழு அளவில் வரும். அதே மாதிரி இப்போ இந்த ஃபோக்கல் பாயிண்ட்டுக்குள்ள புலம்பெயர் தேசம் வந்து இப்போ எங்கேயோ ஒரு தேவையற்ற அபிவிருத்திகளை செய்து கொண்டிருந்த ஒரு இது வந்து இப்பொழுது தேவையான அபிவிருத்திகளை நோக்கி திசை திரும்பிக் கொண்டே வருகிறது. அப்போ இனி ஹைட்ஸில் இருக்கிற மருத்துவமனை அப்படி இதே மாதிரி மல்லாவியில் இருக்கிற மருத்துவமனை ஏற்கனவே செந்தில்குமரன் அறக்கட்டளை ஒரு டயாலிசிஸ் யூனிட்டை உருவாக்கி இருக்குது. இப்படியான நல்ல விஷயங்கள் நடந்திருக்குது. அப்போ இது எல்லாம் என்னத்துக்கு தேவை என்றால் எங்களுக்கு எப்படியான நல்ல அபிவிருத்திகள் உருவாகணும். ம முழங்காவில் ஒரு ஆதார வைத்தியசாலை இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஆதார வைத்தியசாலைகளும் அவர்கள முதலாவது மருத்துவ இதுகள் உருவாகணும். மற்ற ஆக்சிடென்ட் எமர்ஜென்சி எல்லா விஷயமும் நாங்கள் இதுக்கு கொண்டு வரணும். அப்போ அவ்வளவு விஷயத்தையும் இதாக்குறதுக்கான ஒரு ஃபோக்கல் பாயிண்ட் வந்து இங்கே வந்துட்டுது. இதுக்கு புலம்பெயர் உறவுகள் வந்து மிகப்பெரிய அளவில் தங்களுடைய இதை கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு எங்களுடைய இனத்துக்கான ஒரு மிகப்பெரிய நன்மை உருவாகும். அதாவது இப்போ நாங்கள் முழங்காவில், மல்லாவி இந்த பக்கங்களில் போய் பார்த்தா அந்த சனத்திட்ட மருத்துவ தேவைக்கே அவர்கள் மிகப்பெரிய தூரம் அலைகின்றார்கள்.
ஆகவே எங்களுடைய மருத்துவ தேவை வந்து எங்களுக்கு ஒரு மருத்துவ வசதியின் மிகப்பெரிய உச்சக்கட்டத்தை நாங்கள் அணுகக்கூடிய ஒரு இதை செய்யலாம். அதுக்கான ஒரு நல்ல ஒரு அத்திவாரம் இப்போ உருவாகி விட்டது. இதுவரை காலத்தில் ஒரு வலதுசாரி கொள்கையில், தீவிர வலதுசாரி கொள்கையில் ஒரு அரசாக இருந்து வந்திருக்கிறது. இப்பொழுது இருக்கின்ற அரசு வந்து வலதுசாரி இதில் சித்தாந்தத்தில் ஊறியதாக இருந்தாலும் தன்னால் இடதுசாரி கொள்கைகளையே தான் பயணிக்கின்றதுக்கான இதை காட்டுறதால தமிழர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது. என்னென்னா அவை இந்த முழு உருவத்தை காட்ட முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. வலதுசாரி கொள்கையை எங்கேயும் இது பண்ண இல்லாமல் இருக்கிறது. ஆக இடதுசாரி என்ற கொள்கைக்குள்ள வரைக்கும் நியாயமான இடத்துல தழும்புற ஒரு நிலைமை இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு நல்ல விடயமாக இருக்குது. இதே நேரம் பாராளுமன்றத்தில் சபாநாயகர் விடயத்திலும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே தீர்வுகள் வந்து வேகமாக நடக்க வேண்டும் என்பதில் அவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்துவதாகவே இருப்பார்கள். இந்த விடயம் மிகப்பெரிய ஒரு இதாகிறது.
இல்லை, நிர்வாக ரீதியாக இந்த தீர்ப்புகள் வெளியிடாமைக்கான காரணம் உண்மையிலே என்னென்று நீங்க சொல்ல வாரீங்க?
இதுவரை இருந்த இப்போ ஏற்கனவே கூறிய விடைக்குள்ளே இது வந்துவிட்டது. ஏற்கனவே இருந்த கசப்பான பக்கங்களை நாங்கள் மீட்க முடியாத முடியாமல் போனாலும் இனி அந்த கசப்பான பக்கங்கள் இல்லாமல் போக வேண்டும் என்பதுதான் மக்களுடைய ஆசை. அதே நேரம் அந்த ஆசைக்காக ஓடித்தான் ஆக வேண்டும் என்பது ஒரு அரசு இயந்திரத்தின் ஆசையாக மாறிவிட்டது. ஆகவே இந்த விடயங்கள் நல்ல ஒரு இதை உருவாகும். அப்போ எதிர்காலத்தில் ஊழல், லஞ்சம் இந்த விடயங்கள் எல்லாம் தீர்வு அவர்களே கொடுக்க போகின்றார்கள். அப்பொழுது நாங்கள் இதை பற்றி அதிகமாக அலட்டிக்கொள்ள வேண்டிய தேவை கூட இருக்காது. நாங்கள் சும்மா போய் நின்று படலையே ஆட்டுவதாகத்தான் இருக்கும் இந்த விடயங்களில் கதைத்துக் கொள்வது.
மக்கள் அரச மருத்துவமனைக்கு செல்கின்ற வீதம் குறைந்து கொண்டு வருகிறது. இவ்வாறான சம்பவங்கள் மன்னாரில் இரண்டு மரணங்கள் நடந்தது, யாழ்ப்பாணத்தில் வைசாலினி பிரச்சனை, கிளிநொச்சியில் கண்ணாடி பிரச்சனை.
இல்லை, இது எல்லாம் இப்போ ஒவ்வொரு பிரச்சனைகள் விடயம் வேறு. இப்போ இந்த விடயத்துக்கு தாய் மரணம் தொடர்பாக பேராசிரியர் அருட்குமரன் இந்த பொறிமுறையை உருவாக்குவதற்காக மருத்துவத்துறைக்கு அதை முயற்சிக்கின்றது. அதனால் எதிர்காலத்தில் இது வரும். மற்றது ஒரு குறிப்பிட்ட காலத்தின் முன் இந்த அலட்சிய மரணங்கள் ஏற்பட்டு கொண்டிருந்தன. இப்பொழுது அப்படி இல்லை. சிலவற்றை சொல்ல வேண்டியிருக்கின்றது. அறிவு ரீதியான தவறுகள் பல வந்து கொண்டிருக்கின்றன. இந்த அறிவு ரீதியான தவறுகளை எப்படி தீர்ப்பது என்பதற்கான பொறிமுறை ஒன்றை உருவாக்குவதற்கான ஒரு விடயமும் இங்கே திட்டமிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்ப இதுவரை தவறுகளால் வந்த இதுகள் இல்லாமல் போது மற்றது எல்லா விடயங்களும் கணினிமயப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதனால் கூடுதலாக இப்போ இந்த சாவகச்சேரி வைத்தியசாலையில் கணினிமயப்படுத்தப்பட்டு இப்பொழுது ஒரு குறித்த காலம் வரைக்கும் நோயாளர் எண்ணிக்கை அந்த ஒரு குழப்பமான நிலைமையில் மட்டும்தான் இப்படி ஆகியிருக்கிறது. அதன் பின் இப்பொழுது அண்மைய நாட்களில் மிகப்பெரிய எண்ணிக்கையில் நோயாளர்கள் வர்ற ஒரு வைத்தியசாலையாக மாறிக்கொண்டு வருகிறது. அப்போ அதின் சேவை வந்து வித்தியாசமாக மாறிக்கொண்டு வருகிறது. அந்த இடத்துல பிளட் பேங்க் இயங்க தொடங்கி இப்படியான விடயங்களை இன்னும் இன்னும் இவர்கள் அதற்கான மனமும் வந்து வேலை செய்வதற்கான மருத்துவர்களும் உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். அவை
இந்த அவநம்பிக்கையை மீட்டெடுப்பதற்கு எதிர்காலத்தில் என்ன திட்டங்களை முன்வைக்கலாம் என்று நீங்கள் ஒரு மருத்துவர் என்ற வகையில்
இதுவரை அவ்வளவு விடயம் எல்லா ஆதார வைத்தியசாலைகளையும் பலப்படுத்தல் போன்ற பல திட்டங்களும் மற்றது கணினிமயப்படுத்தப்பட்டு ஒர்க்லோட் வந்து குறைக்கப்படும்.
பகிரங்கமாக என்ன கருத்துக்களை முன்வைக்கலாம்?
குறைக்கப்படிக்க தவறுகள் வந்து இல்லாமல் போகும். அதே நேரம் தவறுகள் கவலையினங்கள், அதாவது அசண்டையினமாக வருகின்ற தவறுகள் இல்லாமல் போகும். அதே நேரம் அந்த க கல்விசார் விடயங்கள் அறிவு ரீதியான தவறுகளையும் போக்காட்டுவதற்கான பொறிமுறை உருவாக்கப்படும். அப்படி செய்து கொண்டு வரைக்க எப்படியோ எங்களுடைய நாட்டின் மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி அரசியல் வந்து இந்த இதுக்களால் வந்துடும். இப்போ ഇതിൻ്റെ அடுத்த கட்டத்தில் எங்களுடைய கல்விக்கான பொறிமுறைகள் யாவும் உருவாக்கப்படும். இந்த விடயங்களில் என்னை பொறுத்தவரை
என்னென்ன திட்டங்களை முன்வைக்கலாம் என்று நீங்கள் கருதுனீங்க எதிர்காலத்தில் மக்கள் நம்பிக்கையை வென்றெடுப்பதற்கு?
என்னது
இந்த
இந்த விடயத்தில் மக்கள் நம்பிக்கையை வென்றெடுக்கிறதுக்கான ஏஐகள் தயாரிக்கிற வேலை கணக்க வேலை இதில் செய்து கொண்டிருக்கிறதால இது எப்படியும் எதிர்காலத்தில் ஒரு நல்ல இதுக்கு வரும். நீங்கள் கேட்ட கேள்விக்குள்ள ஒரு விடயம் இருக்கிறது. தனியார் வைத்தியசாலைகள் பக்கத்தில் ஒரு இதொண்ட தவறுதலாக உருவாக்கப்பட்டது. அரசு வைத்தியசாலைகள் தொடர்பான ஒரு அவநம்பிக்கையை உருவாக்குற பொறிமுறை தான் ஏற்கனவே நடந்தது இந்த போராட்டத்துக்குள்ள. அது ஒரு மிகவும் வேதனையான ஒரு விடயமாக போய்விட்டது. அந்த பொறிமுறையை உடைத்து கொண்டு அந்த பொறிமுறையால் தனியார் வைத்தியசாலைகளில் நோக்கி மக்கள் இருக்கப்பட்ட ஒரு விடயம் நடந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது மக்கள் வந்து ஒரு தனியார் வைத்தியசாலைகளால் மனமுடைகின்ற அளவுக்கு போய்கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு விடயமும் அதே நேரம் அரசு மருத்துவமனைகளில் உண்மையாக சேவையாற்றக்கூடிய மருத்துவர்கள் இந்த பக்கங்கள் வந்து முன்னிலையாகின்றது. அப்போ அப்படியான ஒரு விடயம், உதாரணமாக நல்ல சத்திர சிகிச்சை நிபுணர்கள் மிகவும் அந்த ஒரு அர்ப்பணிப்பானவர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் வெளியில இப்படி இத்தனை லட்சத்துக்கு செய்யக்கூடிய சர்ஜரியை கூட இங்கே ஹாஸ்பிட்டல்களில் செய்கிறீங்க. அப்படியானவர்கள் இருக்கிறது எங்களுக்கு எங்களுடைய இனத்துக்கே ஒரு பெருமை. அது இப்படி அவர்கள் வெளியில கொண்டே அதை செய்யணும் என்று ஆசைப்படவில்லை. அப்படி பணத்துக்காக ஆசைப்படாதவர்கள் இருக்கின்ற விடயம் இருக்கிறது. இப்படியான ஒரு பெரிய நல்ல விடயத்தை நாங்கள் வைத்துக்கொண்டு ஏன் இந்த இப்படி ஒரு தகவலை நாங்கள் எதிர்பார்ப்பதே தவறு. அரசு மருத்துவமனை வந்து இன்னும் மேம்படக்கூடிய ஒரு தளத்தை உருவாக்குவது மிகவும் இலகுவான விடயமாகத்தான் இருக்கிறது.
ஆனால் அரசு மருத்துவமனைகளில் பரிசோதனைக்கான இயந்திரங்கள் எல்லாம் இருந்தும் அரசு மருத்துவமனைகளிலிருந்து நோயாளர்கள் வெளியில் சென்று அந்த பரிசோதனைகளை செய்து வரும்படி அரச வைத்திய சாலை வைத்தியர்கள் கூறுகின்றார்கள் என்று குற்றச்சாட்டுகள் காலத்துக்கு காலம் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது.
இல்லை, அவ்வாறான குற்றச்சாட்டுகள் இருந்து வந்தது ஒரு காலத்தில். ஆனால் அவை பெரும்பாலும் இதாக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. எதிர்வரும் காலங்களில் இந்த விடயத்தில் ஒரு பெரிய ஒரு இடைவெளி ஏற்படும். ஏனென்றால் இங்கால அந்த வைத்தியசாலைகளை சில கணனிமயப்படுத்துதல் போன்ற செயற்பாடுகளை செய்து கொண்டு வரும்போது எல்லா விடயங்களும் ஒரு இதுக்குள்ள வரும். இப்போ என்னென்ன எல்லா விடயத்திலையும் இலகுவாக ஒரு பிழையான ஒரு நகர்வை செய்யும் போது அவை மாட்டிக்கொள்ளும் என்ற ஒரு விடயம் கூட வரும். அப்போ ஏன் இங்கே ஹாஸ்பிட்டலில் ஒரு இது இருக்குத்தானே, அந்த விஷயத்தை கவனிக்கவில்லையா அப்படின்னு இப்போ ஒரு மிஷினை இப்போ நிப்பாட்டி வைக்கிறதுன்றது அங்கால இருக்கிற அவ்வளவு அந்த இப்போ ஒரு இதை இப்போ கணனி மயப்படுத்தப்பட்டு கொண்டு வரைக்க அதில் வந்து அந்த தவறுகளை கூட உடனுக்குடன் திருத்த வேண்டிய ஒரு தேவை வரும். அப்படி கொண்டு இருக்க இங்கால ஒரு விஷயத்தை இப்போ ஒரு கிழமைக்கு ஒரு மிஷினை பழுதண்டு விடையலாம். இப்போ ஒரு கிழமைக்கு பிறகுதான் அங்கே இருந்து ஒருவர் வந்து மிஷினை திருத்தி தருவார் இல்லை, அதுக்கான பேக்கப் மிஷின் கொடுக்கணும். அப்படியான விஷயம் எல்லாம் எவ்வளவு வேகமாக செய்ய வேண்டிய ஒரு தேவை வரும். ஏனென்றால் அங்கால அவ்வளோ சிஸ்டமும் என்ன செய்யணும் இதாயிரும். ஆகவே எதிர்காலத்தில் இந்த விடயங்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஒரு இதுக்குள்ள வரும்.
இதுவரை நான் காலமும் நடந்த போராட்டங்களுக்கான பயன் கிடைக்கும் என்று நீங்கள் நம்புகின்றீர்கள்?
மிக மிகப்பெரிய அளவில் அதை கிடைக்கும். இதை இந்த போராட்டத்துக்கான பயனில்லை, எமது இனத்துக்கான மிகப்பெரிய ஒரு தலை நிமிர்வு கூட ஏற்படலாம்.
டாக்டர் வே நாகநாதன் அவர்கள் மருத்துவத்துறை தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கின்றார். எதிர்காலத்தில் மருத்துவத்துறையில் மக்கள் நம்பிக்கை ஏற்படுகின்ற வகையில் அவருடைய கருத்துக்கள் அமைந்திருக்கின்றது. இன்று சாவகச்சேரி மருத்துவமனையில் ஒரு கணனி மயப்படுத்தப்பட்ட சேவை வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மருத்துவ சேவை கணனி மயப்படுத்தப்பட்டிருப்பதனால் எதிர்காலத்தில் தவறுகள் நடைபெற வாய்ப்பு இல்லை என்பது பற்றி டாக்டர் நாகநாதன் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இது ஒரு நல்ல விடயம். சாவகச்சேரி மருத்துவமனையில் அதன் சேவை கணனிமயப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் மூலம் எதிர்காலத்தில் தவறுகள், குற்றங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்காது என்ற நம்பிக்கையோடு சாவகச்சேரி மருத்துவமனை மீது நம்பிக்கை கொண்டு நோயாளர்கள் சாவகச்சேரி மருத்துவமனையின் சேவையை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சாவகச்சேரி மருத்துவமனை மீதிருந்த நம்பிக்கை இனங்களை களைந்து அதன் மீது நம்பிக்கை வைத்து சாவகச்சேரி மருத்துவமனையின் சேவையினை பெற்றுக்கொள்ள அனைவரையும் முன்வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இதுவரை நேரம் எம்முடன் இணைந்திருந்த டாக்டர் நாகநாதன் அவர்களுக்கும் நன்றி கூறுவதுடன் எமது காணொளியை பார்த்த அனைவருக்கும் நன்றி கூறுகின்றோம்.
Thamilarin Arasiyal Kural யூடியூப் சேனல் உருவாக்கத்திற்கும் அதன் வளர்ச்சிக்கும் உங்கள் ஆதரவினையும் பங்களிப்பினையும் எதிர்பார்க்கின்றோம். இது எமது இனத்தின் உரிமைக்கும் விடுதலைக்குமான ஊடகத் தளமாகும். இவ்தளத்தினை பின்தொடருமாறும் Thamilarin Arasiyal Kural யூடியூப் தள குழுவில் இணைந்து கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் எமது குழுவில் இணைந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். அதேவேளை பெல்வட்டினையும் அமர்த்துங்கள். அப்பொழுது எமது பதிவுகள் குறும் செய்தியாக தங்களை வந்தடையும். எமது தளத்தினை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து அறிமுகம் செய்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Thamilarin Arasiyal Kuralaய் என்றும் உங்கள் ஊடகவியலாளர் எஸ் சசிகரன்.